இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபிக்கு வந்து ஜாமீன் கிடைக்க அவர் வந்து தனது நண்பருக்கு வந்து நன்றி சொல்கிறார். இதன் போது அவர் இனி வந்து எந்த பிரச்சனையிலையும் வந்து சிக்கிக்கொள்ளாத என்று அட்வைஸ் பண்ண, நீ வந்து ஜாமீன் எடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி, உண்ட அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி தனியாக வந்து வீட்டுக்கு நான் செல்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்புகிறார். மறுபக்கம் வந்து பாக்கியாவை வந்து பேட்டி எடுத்த செய்தியாளர்கள் இந்த சம்பவத்திற்கு வந்து ராதிகாவும் காரணம் என்று ஈஸ்வரியின் பழைய விஷயங்களை எல்லாம் வந்து டிவியில போடுகிறார்கள். இதை பார்த்ததும் வந்து ஈஸ்வரி வந்து கோபப்படுகிறார். மேலும் வந்து இதுக்குத்தான் அப்போதே வந்து நான் சொன்னேன், நாளைக்கு வந்து இனியாக்கு வந்து கல்யாணம் என்றால் இது வந்து ஒரு பிரச்சனையாக வரும், அதனால் வந்து கோபிக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்குமாறு வந்து சொல்கிறார். செழியனும் வந்து இனியாவும் அதை போலவே வந்து அப்பாவுக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்குமாறு வந்து சொல்ல, பாக்கியா வந்து அவர்களிடம் உங்களுடைய அப்பா பண்ணினது தப்பு தானே என்று கேட்க அவர்களும் வந்து ஒத்துக்கொள்கிறார்கள். ஈஸ்வரியும் அவன் தெரியாமல் செய்து விட்டான் என்று சொல்ல அதற்கு தகுந்த பதில் அடி கொடுக்கிறார். இதனை இத்தனை நாட்களாக வந்து அவர் அடிக்கும் போது நான் வாங்கி கொண்டிருந்தேன், அப்போது வந்து உங்களுக்கு வந்து எந்த கவலையுமே இல்லை, இப்போ நான் வந்து அவருக்கு திருப்பி அடி கொடுக்கும் போது எல்லாரும் இப்படி துடிக்கிறீங்க என்று பேசுகிறார். இதை தொடர்ந்து கோபி வீட்டுக்கு வந்ததும் ராதிகா உங்களை பார்க்கவே வந்து பிடிக்கல, நான் என்னோட பழைய லைஃப்பை வந்து மறந்து தான் உங்க கூட வந்து வாழ்றேன், ஆனா உங்களால ஏன் அப்படி இருக்க முடியவில்லை என்று பேசுகிறார். மேலும் உங்களை பாக்கியாவையும் பிரித்தது நான் தான் என்று டிவியில வந்து சொல்றாங்க. நாளைக்கு நான் எப்படி வெளியில முகம் காட்டுவேன் என்று திட்டி விட்டு செல்கிறார். இறுதியாக கோபி அதே ஆத்திரத்துல வந்து பாக்கியா வீட்டிற்கு கிளம்பி வர கமலாவும் வருகிறார். ஆனாலும் நான் இதை பார்த்து கொள்றேன் என்று தனியாக பாக்கியா வீட்டிற்கு வந்து அவரை வந்து வெளியே நின்று கத்தி அழைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது, பாக்கியா என்ன சொல்ல போகிறார், கோபி என்ன கேட்க போறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.